Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா பண்ணுறது, நம்ம குடும்பத்தில் அடிக்கடி இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே. நம்ம சாமியார் வந்து பார்க்க போவோம். ஆல்ரெடி அந்த சாமியார் தானே நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே என்னென்னமோ சொன்னாங்க, நமக்கு புரியலை. ஜாதகத்தை அவர்கிட்ட போய் காட்டினா எல்லாமே சரி வரும்னு சொல்லிட்டு கார்த்தியோட ஜாதகம், பிருந்தாவோட ஜாதகம், விஜயோட ஜாதகம்னு எடுத்துகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன சொல்ல போகிறாருன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயாவை பார்க்கணுன்னு வந்திருக்கேன்னு சாமியாரோட அசிஸ்டன்ட் கிட்டே பேசுகிறாங்க. ஐயா முக்கியமான வேலையில் இருக்காங்க, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னொன்னே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஐயா இது மாதிரி வள்ளியம்மா வந்திருக்காங்க. ஓ, என்னை தேடி வந்திருக்காங்களா, அவங்க வருவாங்கன்னு தெரியும், அவங்கள உள்ளே வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க உள்ளே. சாமி, நான் உங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போனீங்க, என்னால் சத்தியமாக புரிஞ்சிக்க முடியல. இவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தேன், உன்னால் புரிஞ்சிக்க முடியலையா? சரி, நான் பேசுகிறத விட நான் ஏதாவது சொன்னால் நீ குழம்புவ, அதனால் நீயே பேசு வள்ளி அப்படின்னு அந்த சாமியார் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்தாங்க ஜாதகம், எங்கள் வீட்டில் அடுக்கடுக்காக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, காரணத்தை வந்து எங்களால் கண்டுபிடிக்க முடியல, காரணத்தை சொல்லுங்கன்னொன்னே ஒவ்வொரு ஜாதகமாக பார்க்குறாங்க. இது எங்கள் அண்ணனோட ஜாதகம்னு அப்படியே பார்த்து பார்த்து வைக்கிறாங்க. கார்த்தியோட ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல சரி கார்த்தியோட மனைவி ஜாதகத்தை கொடுங்கன்னொன்னே ரெண்டு ஜாதகத்தை வந்து நீட்டுறாங்க. ஓ, இந்த பிரச்சனை இன்னமும் உங்களால் புரிஞ்சிக்க முடியலையா, சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாதகத்தை வந்து பரட்டி பரட்டி பார்க்குறாங்க. கார்த்திக்கு இப்போதைக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், பிரச்சனை இருக்குது, அது நிச்சயம் சரி செய்யணும்னா ஒரு பரிகாரம் வந்து செய்யணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. இதை நான் வீட்டில் எப்படி சொல்கிறது, ஆல்ரெடி சண்டையும் சச்சரவுமாக இருக்குது, இதில் சாமியார் வேற இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு, இனிமேட் நம்ம என்ன செஞ்சு சமாளிக்கிறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி வீட்டுக்கு வராங்க. கார்த்தி வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க. வீட்டில் வந்து கார்த்தி இல்லை. கார்த்தியை இன்னும் ஒரு 24 மணி நேரத்துக்கு எங்கேயுமே வந்து போகக்கூடாதுன்னு தான் அங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இருப்பினும் கார்த்தி வீட்டுக்கு வந்தோடனே, டேய் கார்த்தி இருக்கானான்னு பாடுறா அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தியா நான் அவனை பார்க்கவே இல்லையே அப்படின்னு மாறன் வந்து சொன்னோன்னே, டேய் கார்த்தி எங்கே இருந்தாலும் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் என் முன்னாடி வந்து நிற்கணும், போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி ராகவன்ட்ட வீராட்ட எல்லாட்டையும் வந்து சொன்னோன்னே எல்லாரும் நம்ம கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. அத்தை வீடு ஃபுல்லாக வந்து தேடிட்டேன், கார்த்தியே காணோம், என்னது வள்ளி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா, சரி என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஜய் வந்து கேட்கலான்னு வரத்துக்குள்ளே நம்ம பிருந்தா வந்து கேட்குறாங்க, எதுக்காக கார்த்தி வந்து தேடுறீங்க? பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்கிட்ட சொல்லிட்டு தான் என் புருஷன் வீட்டை விட்டு வெளியே போனார், 1 ஹவரில் வந்துருவாராம் அப்படின்னு சொன்னோன்னே, வள்ளிக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. அவனால் வீட்டில் வந்து அமைதியாக இருக்க முடியாதா? அத்தை என்ன அத்தை, எதுக்காக நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு மாறன் வந்து கேட்குறாங்க நம்ம வள்ளிக்கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சொன்னால் உனக்கு புரியாது, கார்த்தி எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, பார்த்தீங்களா மாமா, கட்டின பொண்டாட்டி நான் இருக்கேன், ஆனால் அவர் இவகிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கா, அப்போனா நான் யாரு மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜி வந்து ஆரம்பிக்கிறாங்க. வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் விஜி வாயை மூடிட்டுரு, ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, எப்போ பார்த்தாலும் இதே ரோதனையாக போச்சுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து விஜயை திட்டுறாங்க. நம்ம வள்ளி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னத்தை நீங்கள் கூட என்ன புரிஞ்சிக்காம பேசுறீங்க, இன்னொரு வாட்டி அழுதான்னு வச்சுக்கேன் கன்னத்திலே பலார் பலார்னு அடிச்சிருவேன் அப்படின்னு நம்ம விஜயை பார்த்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம வள்ளி. என்னதுடா இது, இவ தான் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுவா, நம்ம அழுதாலே இவளால் தாங்க முடியாது, இப்போ என்ன எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு கார்த்தி வந்துட்டாங்க. டேய் எங்கடா போனேன், வீட்டில் உன்னால் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னம்மா என்னதான் பிரச்சனை அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. அண்ணா அதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது, இப்போ தான் ஜாதகத்தை பார்க்கறதுக்காக வந்து போனேன் அப்படின்னு பார்த்து ஜோசியர் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு கார்த்திகிட்ட வந்து சொன்னார். இன்னொரு 24 மணி நேரத்துக்கு அவன் எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்து சொன்னோன்னே, ஏமா நீ வேற, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இப்போ புது வகையான பிரச்சனையா, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்னு சொல்லுவாங்க வள்ளியம்மா, அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு வீரா மாறன்லேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளி. நான் சொன்னால் உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் புரியாமல் இல்லை, இப்போ வீட்டில் இருக்கிற சூழ்நிலைக்கு அடுத்தது இதனால் என்னென்ன பிரச்சனை வரும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது, உங்களுக்கு தெரியாதா வள்ளியம்மா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. புரியாமலாம் இல்லைம்மா, ஆனால் இது கண்டிப்பாக கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும், எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மேலே ஏதோ பூச்செடி இருக்குது போல், அது அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து கார்த்திக் பக்கத்தில் வந்து வர மாதிரி தெரிஞ்சோன்னே கார்த்தி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நம்ம பிருந்தா. கார்த்தி பக்கத்தில் அது கீழே வந்து இருக்குது அந்த இடத்துல. பார்த்தீங்களாண்ணே பார்த்தீங்களாண்ணே கார்த்தி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லப்பா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல இன்னும் ஒரு 24 மணி நேரத்தில் இது மாதிரி தான் அடிக்கடி வந்து நடக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி நம்ம வள்ளியம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன். என்னம்மா இதை நான் எப்படி நம்புறதுன்னு தெரில, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அண்ணா சும்மானு இரு, உன் விஷயத்தில் நான் வரல, என் விஷயத்துக்குள்ளே என்னோட சென்டிமெண்ட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது, அவ்வளோதான், எனக்காக நீ இது கூட செய்ய மாட்டியானேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. உடனே சரிம்மா இப்போ என்னதான் சொன்னார் இப்போ சொல்லி கேட்போன்னொன்னே, கார்த்தி இன்னும் ஒரு 24 மணி நேரத்துக்கு நீ வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும், அத்தை வெளியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு நம்ம கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் சொல் பேச்சை கேள்றா, அதான் இவ்வளோ அன்பா பாசமாக வந்து சொல்கிறாங்கல்ல, கேட்க மாட்டியாடான்னு சொல்லி மாறனும் ராகவனும் கொஞ்சம் சத்தம் போடுறாங்க. சரி சரி என்ன சொல்கிறதுனே தெரில. பிருந்தா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்து அங்கே விஜய் கடுப்பாகிறாங்க. என்னது நம்மளை விட அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ணுறா, கார்த்திக் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதுவும் ஆகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், அவர் என்னோட புருஷன், என்ன செய்யணும் சொல்லுங்கள் வள்ளியம்மா, நான் வந்து செய்கிறேன், ஏன்னா மனைவி தானே பரிகாரம் செய்யணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம வள்ளி. அது எப்படி நான் தானே வந்து மொத மனைவி, அப்படி இருக்கும்போது நான் தான் இந்த பரிகாரம் பண்ணுவேன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ராமச்சந்திரன், இதுக்கு தான் வள்ளி நான் அப்பயே சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு, இதெல்லாம் தேவையா? இல்லை மாமா, நான் தான் வந்து மூத்த சம்சாரம், அதனால் எனக்கு தான் அதிகமாக உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் தான் அவர் மனசில் இடம் பிடிச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் தான் இந்த பரிகாரத்தை செய்வேன்னு பிருந்தா ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து, போங்கம்மா உங்கள் கூட இதே ரோதனையாக போச்சு, கார்த்தி வர வர உன்னை பார்த்தா எனக்கே கோவம் வந்து அடிக்கணும்னு தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்து கார்த்தி அடிக்கலான்னு வரப்ப நம்ம வள்ளி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இன்னும் அவனை அடிக்கலாம் கூடாது, பேசாமல் உட்காரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை என்ன முடிவு பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாக வந்து நின்றுட்டே இருக்காங்க. நான் தான் பண்ணுவேன், ஏய் மரியாதையாக இந்த விஷயத்தில் ஒதுங்கி போயிடுன்னு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, ஏன் தங்கச்சி தான் இந்த வீட்டு மருமக, கார்த்தி மனசில் யார் இருக்காங்கன்னு தான் முக்கியம், அப்படி இருக்கும்போது கார்த்தி நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்மணி வந்து சொன்னோன்னே, இதில் என்ன சந்தேகம், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மொத ஆள்னா அது பிருந்தா தான், எனக்காக அவ எல்லாத்தையும் ஈஸியாக வந்து பண்ணி முடிச்சிருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு இந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லை, ஆனால் அத்தையும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆசைப்பட்டீங்கன்னா ஏன் பொண்டாட்டி எல்லாம் எனக்கு என்ன தேவையோ அது எல்லாம் அவள் செஞ்சு கொடுப்பாங்கிற மாதிரி பிருந்தாக்காவை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏடா அது எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, கண்மணி கூட ஏற்றுக்காமல் இருந்தா இப்போ கண்மணியும் வந்து இந்த வீட்டு மருமகனா பிருந்தான்னு சொல்லிட்டு இருக்காளா, இது சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜி, அத்தை எனக்குன்னு யாரும் இல்லை, ஏய் இன்னொரு வாட்டி நீ ஏதாவது இது மாதிரி ட்ராமா ஆடினா அப்புறம் அவ்வளோதான், என்ன அத்தை நான் கூட ட்ராமா ஆடுறேன்னு நினைக்கிறியான்னு சொல்லி திருப்பியும் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கிறப்ப விஜய் தள்ளி போயிடு, வர வர எனக்கு கோவம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே விஜய் அமைதியாக இருக்காங்க. கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. ரொம்ப பரபரப்பாக கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். கார்த்தி எப்போதும் போல் பிருந்தாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இது தெரிஞ்ச விஷயந்தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக அருமையாக போச்சுன்னே சொல்லலாம்.